என் அன்பு மகளே, ஏன் கவலையோடு உட்கார்ந்திருக்கிறாய்? உனக்குள் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக எனக்கு யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? அந்த எண்ணமே தவறானது, ஆபத்தானதும் கூட. எல்லா சுமைகளையும் எனது பாதத்தில் நீ கொட்டிவிட்டாய். பிறகு ஏன் இன்னும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? உலகில் உள்ள அனைவருக்கும் ஏதோ ஒரு கவலை, பிரச்சனை இருந்து கொண்டேதான் இருக்கும். உன் பிரச்சனை அவர்களுக்கு சிறியதாக தெரியும், அவர்கள் பிரச்சனை உனக்கு சிறியதாக தெரியும். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பிரச்சனையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உன்னுடைய பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கிறேன் என்று உனக்கு உறுதிமொழி சொல்லிவிட்டேன். இந்த சித்ரா பௌர்ணமி நேரத்தில் எனக்கு நீ
உணவுகளை படை, எனக்கு பிடித்த உணவுகளை படைத்து என்னிடம் நீ மனமுருகி பிரார்த்தனை செய். உனக்கு நிலவில் நான் காட்சி கொடுப்பேன். அப்போது தெரியும் என்னுடைய சக்தி. என் ரூபத்தை நான் உனக்கு காட்டுகிறேன். நீ தவறாமல் இந்த சித்ரா பௌர்ணமியில் எனக்கு பூஜை செய். நீ செய்யும் பூஜையில் மனமகிழ்ந்து நீ வேண்டியதை நான் வாரி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். இப்போது அழுது புலம்பிக் கொண்டிருப்பதை நிறுத்து. உன் கண்களை துடைத்துக்கொள். நிலவை பார். நான் உனக்கு என்னுடைய உருவத்தை காட்டுகிறேன். அப்போது என் மீது உனக்கு முழுமையான நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை தான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். சாயப்பா என்னோடு இருக்கிறார் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். எனவே இந்த சித்ரா பௌர்ணமி உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதை நீ உணர்ந்து கொள். என் முன்னால் உட்கார்ந்து எனக்காக நீ பூஜை செய். சாய் சச்சரிதம் படி. எப்படி உனக்கு காட்சி கொடுப்பேன் என்பதை பார்த்து நீ ஆச்சரியப்பட்டு போவாய். என்னுடைய முழு உருவமும் உனக்கு தெரியும். அப்போது சாயப்பா உன் வாழ்க்கையில் நல்லது செய்ய வந்துவிட்டார் என்ற எண்ணத்தோடு மகிழ்ச்சியோடு நீ இருப்பாய். அந்த மகிழ்ச்சி நீடித்திருக்கும். எனவே என் வரவை எதிர்பார்த்து கொண்டிரு. இந்த சித்ரா பௌர்ணமியில் உனக்காக உன் வீடு தேடி நான் வருகிறேன். என்னை வரவேற்க நீ தயாராக இரு. சாயப்பா உன் வீட்டிற்கு வருகிறேன். எனக்கு செய்ய வேண்டியதை நீ செய்து கொண்டே இரு. நான் உனக்கு தர வேண்டியதை வாரி வழங்குவேன் என்று உறுதியோடு சொல்கிறேன்.